Taste Daily. Taste the Daily.
Chennai அயப்பாக்கத்தில் அண்ணா தொழிற்சங்க பேரவை மாவட்ட செயலாளர் ராஜேந்திரன் தலைமையில் மே தின விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான பெஞ்சமின், கழக கொள்கை பரப்பு இணை செயலாளர் விந்தியா ஆகியோர் கலந்து கொண்டு விடியா அரசின் அவலங்கள் குறித்து பொதுமக்களிடம் எடுத்துரைத்தனர். இந்த கூட்டத்தில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. கூட்டத்தில் பேசிய கழக கொள்கை பரப்பு இணை செயலாளர் விந்தியா, திறனற்ற ஸ்டாலின் மாடல் ஆட்சியில் பட்டியலின மக்கள் மிகவும் துன்புறுத்தலுக்கு ஆளாவதாக குற்றம் சாட்டினார்.
தலித் மக்கள் இன்னைக்கு இந்த திருட்டு திமுக ஆட்சி காலத்துல எவ்வளவு அசிங்கப்படுறாங்க. வீடு பூந்து வெட்டுறா, குடிநீர்ல மலத்த கொட்டுறா, வாய்க்கு வந்தபடி திட்டுறா, படிக்க போனா விரட்டுறா, வேலைக்கு போனா மிரட்டுறா. இதுக்கெல்லாம் திறக்காத திருமா வாய் உத்தரப்பிரதேஷ்ல இல்ல பீகார்ல இல்ல காஷ்மீர்ல ஏதாவது நடந்தா அலிபாபா குகை மாதிரி வாயை திறந்துகிட்டே வந்து பேட்டி தருவாரு.
Taste Daily. Taste the Daily.